உரிமை கட்சியின் இந்த சிறப்பு வாய்ந்த தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்த எடப்பாடி சட்டமன்ற தொகுதியின் பொறுப்பாளர் சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களே, இந்த எடப்பாடி மண்ணின் மைந்தன் எங்களுடைய அண்ணன் செல்வம் வாரி செல்வம் அண்ணன் அவர்களே, தலைமையிலிருந்து வருகை புரிந்த தலைமை நிலை செயலாளர் அண்ணன் கனல் ஓ கண்ணன் அவர்களே, திருவொற்றியூர் மாரிமுத்து அவர்களே, இன்னும் எக்கச்சக்க அந்த எடப்பாடி தொகுதி கோவிந்தராஜ் கூட சேட்டு போன்ற எடப்பாடி நகரத்தில் பணியாற்றக்கூடிய நம்மளுடைய பேர் டக்குன்னு வரல ஜெ ஜெயராமன் போன்றவர்கள் இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எதற்காக இந்த தெருமுனை பிரச்சார கூட்டம் பொதுக்கூட்டம் அப்படின்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சி கிட்டத்தட்ட இங்க இருக்கக்கூடிய எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இந்த எடப்பாடி அனைத்து கிராமங்களிலையும் கிட்டத்தட்ட நூறு கொடி கம்பங்கள் கட்சி ஆரம்பிக்கும் போதிலிருந்து இன்று வரை பறந்த ஒரு தொகுதி. இந்த தொகுதியில இன்னைக்கு பல துரோகங்கள், பல ஒரு எம்எல்ஏ இருந்தாரு, அவர் போயிட்டாரு. போனாலும் இந்த எடப்பாடி சட்டமன்ற சட்டமன்ற தொகுதியை சிறப்பா கட்சியை வந்து வலுவா கொண்டு வரணும்னு சொல்லி இன்னைக்கு கோவிந்தராஜ் அவர்கள் சிறப்பான ஒரு தரமான ஒரு கூட்டத்தை இந்த இடத்துல ஏற்பாடு செஞ்சிருக்காரு. இதை ஏன் இந்த இடத்துல சொல்றேன்னா, இது மனிதர்கள் வாழக்கூடிய பகுதி. ஆனா மனிதர்கள் என்றாலே இன்னைக்கு வந்து தகுதி இல்லாத ஒரு நாடா தமிழ்நாடு மாறிடுச்சு. என்ன காரணம்னா, துரோகங்கள் நிறைந்த ஒரு நாடு இது. துரோகங்கள் நிறைந்த மனிதர்கள்னாவே துரோகிகள் ஆயிட்டாங்க இன்னைக்கு. ஆனா இந்த மண்ணுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக நிற்கக்கூடிய ஒரு தலைவர், அப்பழுக்கற்ற தலைவர் முத்தமிழன் தி வேல்முருகன் அவருடைய அவருடைய கொள்கையை பின்பற்றி நிற்கக்கூடிய இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து பிரிஞ்சவர் தானே வேல்முருகன். அப்ப இங்க உட்காந்துருக்கவங்களாம் வந்து வன்னியர்களா, இங்க கீழே உட்காந்துருக்கவங்களாம் வன்னியர்களா அப்படின்னா இல்ல. இன்னைக்கு கோவிந்தராஜ் என்ன சமூகம்னு எங்களுக்கு தெரியாது, அண்ணன் செல்வம் அண்ணன் என்ன சமூகம்னு எங்களுக்கு தெரியாது, இங்க இருக்கக்கூடிய ஜெயராமனோ இல்ல சேட்டோ இங்க இருக்கிறவங்க என்ன சமூகம் எங்களுக்கு தெரியாது. ஆனா ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இன்னைக்கு உருவெடுத்திருக்காரு என்று சொன்னால் அண்ணன் அவர்கள் வேல்முருகன் அவர்கள் மட்டும்தான், வேற யாரும் இல்லை. இன்னைக்கு வந்து நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா பாருங்க, எதிர்கால அரசியல் சூழல்ல கணிக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு தமிழர்களுக்கு பஞ்சம் நூறு சதவீதம் உண்மைதான். ரஜினி சொன்னாரு, நான் வரேன் வரேன் வரேன். என்ன சொன்னாரு? தலைவர்களுக்கு தமிழ்நாட்டுல பஞ்சம் ஆயிருச்சுன்னாரு. உண்மைதான் அது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் இல்ல, கருணாநிதி இல்ல. ஆனா அந்த இடத்துல இன்னைக்கு எடப்பாடியார் இதே மண்ணினுடைய சொந்தக்காரர் இன்னைக்கு இருக்காரா? இன்னைக்கு என்னாச்சு? இன்னைக்கு நிலைமை என்ன? இன்னைக்கு பிஜேபி வந்து அம்மா சொன்னுச்சு, ஜெயலலிதா அம்மா, இன்னைக்கு இருக்கக்கூடிய தாய்மார்கள்லாம் மனதில் வச்சுக்கோங்க, உங்ககிட்ட வருவாங்க நாளைக்கு, அம்மா போடுமா எம்ஜிஆர் சின்னம், அம்மா ஜெயலலிதா சின்னம்மா. அது இல்லை இன்னைக்கு. இன்னைக்கு காலம் மாறி போச்சு. அன்னைக்கு சொன்னுச்சு மோடியா லேடியான்னு தமிழ்நாடு ஃபுல்லா நாற்பது தொகுதியில நின்று நாற்பது தொகுதியில வெற்றி பெறதா அம்மை அம்மையார் ஜெயலலிதா அம்மா. மோடியை கடுமையா எதிர்த்தாரு. ஒரு பெண் சிங்கமா தமிழ்நாட்டுல வளம் வந்தார். ஆனா இன்னைக்கு அந்த கட்சியை கொண்டு போய் பிஜேபி கூட அடமானம் வச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு என்ன கொள்கை, அவங்கள வந்து என்ன நலத்திட்டங்களை வந்து கொண்டு வந்து கொடுத்துட முடியும்? தமிழ்நாடை தாரவாக்கக்கூடிய ஒரு சூழல்ல இன்னைக்கு இதே எடப்பாடி மண்ணில் வந்து எடப்பாடியாரை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்க பண்றது சரியா? நீங்க பண்றது சரியா எடப்பாடியார் அவர்களே? சொல்லுங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு? என்ன நிலைமை? மோடியா லேடியான்னு அந்த கர்ஜித்த சிங்கப்பெண் எங்களுடைய ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்தில் நீங்க எல்லாம் எப்படி இருந்தீங்க? இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கீங்க? யோசிச்சு பாருங்க. அதே போன்று இன்னைக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இல்லாத பொழுது இன்னைக்கு திமுக ஆட்சி கிட்டத்தட்ட பாசிச அரசை வந்து எதிர்த்து தான் நடத்திட்டு இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா தலைவர்கள் எங்க பஞ்சம் வந்துச்சுன்னா தமிழ்நாட்டுல இரண்டு கட்சி தான் மாறி மாறி கூட்டணி அமைச்சிட்டு இருந்துச்சு. அதை வந்து உடைக்கிறதுக்கு இன்னைக்கு பிஜேபி உள்ள பூந்து நாங்க பாத்துக்கிறோம். இப்ப எனக்கு வந்து அமித்ஷா என்ன சொல்லிட்டு போறாரு, அன்னைக்கு தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சின்ட்டு போறாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தை நிறுத்தி ஆளானப்பட்ட கலைஞர் கருணாநிதி அவர்களையே தோற்கடித்த ஒரு சிங்க பெண் இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு வந்து பிஜேபி நான் கூட்டணி ஆட்சின்றான். யோசிச்சு பாருங்க. அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன இது, என்ன நாதியா? நாதியே இல்லையா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழன் ஆளவே கூடாதா? தமிழ்நாட்டுல தலைவர்களே கிடையாதா? ஒருத்தன் வந்துடுறான் கூத்தாடி ஒருத்தன், இன்னைக்கு புதுசா ஒருத்தன் உருவாகிருக்கான், பேர் வந்து விஜய். அவருடைய பாட்டெல்லாம் கேட்டீங்கன்னா சொல்ல முடியாது. அவர் ஒரு புதுசா ஒரு கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சுக்கிட்டு மத்த இளைய சமுதாயம் எல்லாம் ஒரு பக்கம் அந்த கூத்தாடி பின்னாடி போறது, அவர் தம் அடிக்கிறது, அவர் சரக்கு அடிக்கிறத பார்த்து அவர் வந்து அப்படியே ஒரு மாதிரி வைப்ரேட் ஆகிறோம். ஏன்னா இந்த மொழிக்காக, மண்ணுக்காக, இனத்துக்காக உன்னுடைய நீ படிச்சு இன்ஜினியரிங்கோ இல்லை வந்து பாலிடெக்னிக்கோ இல்லை வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோ இல்லை நீ டாக்டர் ஆனாலும் அரசு தமிழக வேலை தமிழருக்கே என்று தமிழர்களை லட்சக்கணக்கான பேர் சென்னையில கொண்டு போய் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்திய ஒரே கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. ஒரு வாழ்வுரிமைக்காக நிற்க கட்சி வாழ்வுரிமை கட்சி, அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் அவர்கள். ஆனா நீ விசில் அடிச்சிட்டு போய் எங்க நிக்கிற? விஜய் காலடியில நிக்கிற. ஏன்னா அவர் கூத்தாடி, அவர் கூத்தாடி, கூத்தாடி தான் அவன். கூத்தாடின்னு சொன்னா நீ கோவம் வந்துருச்சா? என்ன சொன்னாரு எங்க அண்ணன் வேல்முருகன் அவர்கள்? சேலத்துல நடந்த பொதுக்கூட்டத்தில் தான் பேசினாரு. என்ன பேசினாரு? ஏமா இங்க இருக்கிற எங்க தாய்மார்கள் இன்னைக்கு இங்க உட்காந்துக்கிறீங்கல்ல, இன்னைக்கு நான் கேட்கிறேன், இன்னைக்கு உங்க உங்களுடைய பொண்ணோ உங்களுடைய உங்க பேத்தியோ இன்னைக்கு பன்னெண்டாவது முடிச்சுட்டு பத்தாவது முடிச்சுட்டு நானூத்தி ஐம்பத்தஞ்சு மார்க் நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது மார்க் எடுத்துட்டு நீங்க வந்து விஜய் கிட்ட போயிட்டு அவர் அவர் ஐயாயிரம் ரூபாய் காசும் ஒரு சால்வையும் ஒரு கவரும் ஒண்ணு கொடுக்குறாரு. அந்த இடத்துல விஜய் ஒரு கூத்தாடி, எத்தனாயிரம் நடிகைகளை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிறான். யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய வீட்டு பிள்ளைய கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா நீங்க ஒத்துப்பீங்களா? இத தவறுன்னு வேல்முருகனை சொன்னதும் பொங்கி எழுறாங்க. தமிழ் இனமே எப்படி பொங்கி எழுது என்னன்னே ஒரு இளவும் ஒரு மண்ணும் புரியறது இல்லை இந்த இந்த மக்களுக்கு. இதை தான் எதிர்த்து குரல் கொடுக்கிறார் வேல்முருகன் அவர்கள். இதுவே எங்க அண்ணா திருமாவளவன் அவர்களோ, தொல் திருமாவளவன் அவர்களோ, அல்லது வந்து ஜான் பாண்டியன் அவர்களோ, அல்லது எங்களுடைய மருத்துவர் சின்னையா அன்புமணி அவர்களோ, இல்ல ராமதாஸ் ஐயா அவர்களோ, வாங்க அவர் பரிசு கொடுக்க சொல்றோம், இல்ல எங்க அண்ணன் வேல்முருகனை கூட கொடுக்க சொல்றோம். நீங்க எங்களுடைய எங்க எங்க தலைவரோ எங்க தொல் திருமாவளவன் அவர்களோ, இல்ல அன்பு அன்புமணி அவர்களோ அவங்க கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா நீங்க சும்மா இருந்துருவீங்களா? சும்மா இருந்துருவீங்களா? அவன் கூத்தாடி, அவன் நடிகை, டிவியில திரையில பாக்குறீங்க, அதோட வந்து அதோட கொண்டாடிட்டு போயிட்டே இருங்க. அதை விட்டு விட்டு அவனை தூக்கி கொண்டாடுறது அவனா தமிழினத்தின் தலைவரா? அப்ப எங்க மண்ணுக்காக மொழிக்காக இனத்துக்காக போராடக்கூடிய இந்த மக்களுக்கற்ற அண்ணன் வேல்முருகன் தான் அந்த தமிழ்நாட்டோட தலைவர். அதனாலதான் நாங்க பேசுறோம். நீ எவனா வேணாலும் இருந்துட்டு போ, நீ எவ்வளவு வழக்கு வேணாலும் போக்சோ போக்சோ பாஞ்ச டே, நீங்கெல்லாம் எங்க மேல வழக்க போட்டு உள்ள அனுப்புறதுக்கு உங்க அப்பா இல்ல, உங்க அப்பனுக்கு அப்பா வந்தாலுமே நடக்காதுங்க. நீங்க வேற யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க. ஆளானப்பட்ட தமிழகத்தின் super star, India super star என்ற ரஜினி பாபா படத்தையே தமிழ்நாட்டில் ஓட விடாத பொட்டியை தூக்கி கொண்டு போய் எங்க முந்திரி காட்டுல வச்சு அடைச்சு வச்சிருந்த ஒரு தமிழரசன் தம்பிகளுடைய வேல்முருகன் தம்பியோட தம்பிகளா நாங்க. நாங்களே ஜனநாயக படம் ஓடிடுமா பாத்திரலாமா? நீ ஒரு கல்கை பறக்க செயலாளர்னா அப்பா அண்டா குண்டா அந்த அடகு வச்சு விற்கிற அந்த அந்த திருடி விற்கிற கூட்டம் கூட்டம் ஒண்ணு இருக்குது உங்க கூட லைவ்ல மணி. ஏன்னா டேய், நீ எங்க நின்றுட்டு இருந்த? தமிழக வாழ்வுரிமை கூட்டமைப்புல அண்ணன் வீட்டுக்கு வெளியில வந்து வந்துட்டு அண்ணா அங்க கூட்டம் போகணும்னா அங்க கூட்டம் போகணும்னா வாங்கிட்டு போய் தின்னுட்டு என்னோட ஆயிடு நீ எல்லாம் வந்து இங்க வந்து பேசுற, நீங்க யார பேசுற நீங்க? வா, நான் வடக்கம் தேவை இல்லைன்னா உங்களை நாங்க அடக்கிடுவோம், எழுதி வச்சுக்கோங்க. நான் வடக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க வேற யார்கிட்ட வேணாலும் உங்க வாழை காட்டுங்க, வாழை ஆட்டுங்க, எந்த கட்சியில வேணாலும் வாழை ஆட்டுங்க. ஆனா இது வேல்முருகன் கூட்டம். அண்ணன் சொல்லியிருக்காரு, நீ ஒண்ணு முந்திரி காட்டுல தலைகளா தொங்க விட்டுருன்னு சொல்லியிருக்காரு. ஆனா நாங்க சொல்றோம், வீரப்பன் வாழ்ந்த இந்த முந்திரி காட்டில் மாவீரன் வீரப்பனார் வாழ்ந்த அந்த மண்ணில் இருந்து சொல்றோம். நீ எங்க எங்க இருக்கிற? எங்க இப்ப எடப்பாடி பக்கத்துல என்ன தோட்ட காடு இருக்குது? எங்க சந்தன காடு இருக்கு. தோலை உரிச்சிருவோம். நீங்க உங்க உளவுத்துறை இல்ல காவல்துறை யார் வந்தாலும் என்கிட்ட வேலைக்கு ஆகாது. ஓரளவுக்கு தான் மரியாதை. தமிழ்நாட்டில் தலைவர்களுக்கு பஞ்சம் இருக்கு. அந்த தலைவரை தலைவரா தமிழ்நாட்டுக்கு அனைத்து தமிழ் சமுதாயத்திற்கும் நிற்கக்கூடிய ஒரு தலைவரா அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் இருக்கிறார், இருக்கிறார், இருக்கிறார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.